என்ன நடக்கும்? என்ன நடக்கும்? கோத்தாபாயாக்காவும் சவேந்திர சில்வா உண்மையாக இருந்து செயல்பட்டார். அமெரிக்கா கூப்பிட்டு விரட்டியதால் அனுராவுக்கு கையை காட்டி விட்டு அந்த போராட்டத்திலே தலையை சாய்த்து விட்டார். அவரது பதவி பிடுங்கப்பட்டது. மேலொரு லாக்டவுன் இலங்கைக்குள்ளே வருமாக இருந்தால் என்ன நடக்கும்? அடித்த 32 கோடியிலே அர்ஜுனா அழகாக வாழ்ந்து விடுவார். அவருக்கு என்ன கவலை? ஆனால் கொடுத்த நீங்கள் ஏமாந்து போவீர்கள், கொடுப்பனவற்று கிடப்பீர்கள். வாங்கியவன் திண்ணையில் இருந்து வடிவாக வாழ்ந்து விடுவான். அங்க வாய்க்கரிசி போடக்கூட உறவுகள் வர முடியாத ஒரு அவலம் மீளவும் உலக நாடுகளில் வரப்போகிறது என்பதாக இன்றைய செய்திகள் பல நுணுக்கமாக நாசுக்காக சொல்லி கடக்கின்றன. ஆகவே இந்த செய்தியிலே காதிலே போட்டு கடத்துங்கள். விடுதலை என்பது எதில் இருக்கிறது? இலங்கையினுடைய 1948ஆம் ஆண்டு இலங்கை சுதந்திரமடைந்து வருகின்ற நாள் மாதம் இலங்கையினுடைய சுதந்திர நாளாக வருகிறது. 1920ஆம் ஆண்டு இந்த நாடுகளிலே பல நாடுகள் உருவாக்கம் பெற்றன. 20ஆம் நூற்றாண்டில் பல நாடுகள் உருவாக்கம் பெற்றன. அங்கே ஜப்பான் முதலாவது நாடாக உருவாக்கம் பெற்றது. ஆனால் அந்த ஜப்பானை மிஞ்சி வந்த சீனா இந்த உலக வல்லரசாக மாறிக்கொண்டிருக்கிறது. ஜப்பானுக்கு ஏவுகணை அடிக்கப் போவதாக மிரட்டிக் கொண்டிருக்கிறது. அதே 20ஆம் நூற்றாண்டில் தான் இந்தியாவும் வளர்ச்சி பெற்றது. இப்பொழுது நினைத்து பாருங்கள், பொருளாதாரத்திலே இந்தியா எங்கே நிற்கிறது, சீனா உச்சம் தொட்டுறது, அதற்கடுத்தபடியாக ஜப்பான் நிற்கிறது. முதலாம் உலகப் போரிலே பேரழிவை கண்ட ஜப்பான் அந்த தன்னிறைவு பொருளாதாரத்தில் கட்டியெழுந்து இந்த உலகை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறது. சீனா உலக நாடுகளை விழுங்கிக் கொண்டிருக்கிறது பொருளாதாரத்தில். ஆனால் அதே காலப்பகுதியில் உருவாக்கம் பெற்ற எங்களுடைய இலங்கை இன்று ஒன்றுபட்ட இலங்கைக்கு ஒற்றுமையா வாழ்வதற்கான வழிகளை தந்திருக்கிறதா? அதற்கான கேள்விக்கான பதில் அந்த ஆளுகின்ற ஜனாதிபதியிடம் இருந்திருக்கிறதா? இலங்கையினுடைய முதலாவது ஜனாதிபதி ஜே.ஆர். ஜெயவர்த்தனா என்ன செய்திருக்கிறார்? அந்த இலங்கையினுடைய முதலாவது ஜனாதிபதியிலிருந்து இன்றைய ஜனாதிபதி வரைக்கும் என்ன நடந்தது? என்ன நடந்தது? தமிழர்கள் அழிக்கப்பட்டார்கள், இனவாதம் கக்கப்பட்டது. அப்படியானால் ஒருங்கிணைந்த இலங்கைக்குள்ளே ஒன்றுபட்ட மக்களாக வாழ்வதற்கான அந்த வழித்தடம் அங்கு இருந்திருக்கிறதா? ஒரு இனம் மட்டும்தான் வாழ வேண்டும், மறு இனங்கள் அழிக்கப்பட வேண்டும் என்ற பேதம் இருக்கிற போது அந்த நாடு இலங்கை என்ற பொருளாதாரம் எப்படி கட்டி காக்கப்படும்? ஒரு நாடு ஒரு சட்டம் என வந்தால் தானே நாடு செழிப்புறும். வந்த ஆட்சியாளர்களுக்கே அதில் இல்லாத பொழுது எப்படி மாற்றம் வரும்? அதே முதலாம் உலக யுத்தத்தில் தான் துருக்கியும் அழிக்கப்பட்டது. காமல் பாச்சி என்கின்ற முஸ்தபா என்கின்ற ஒருவர் வந்தார். விழுந்து கிடந்த கிரேக்கமும் பல்கேரியாவும் அந்த நாட்டை கூறு போட்டு ஆண்டன. தோற்று போய் கிடந்தது. தோல்வியிலே துருக்கி விழுந்து கிடந்தது.
ஆனால் அந்த முஸ்தபா என்கிற அந்த மனிதன் மத சட்டங்களை உடைத்து ஐரோப்பிய நாட்டுடைய கலாச்சார பண்பாடுகளை ஒத்ததாக அங்கு ஒன்றை உருவாக்கினான். வர்த்த அணிவதற்கு தடை விதித்தான். மத சுதந்திரத்தை கொண்டு வந்தான். பெண்களுக்கான விடுதலையை கொடுத்தான். நாட்டை கட்டியமைத்தான். அவன் 1938 இறக்கின்ற பொழுது அந்த நாடு பரிபூரணமாக முடியாட்சி அவிழ்க்கப்பட்டு மக்களாட்சி தத்துவத்தின்களே அந்த நாடு உருவாக்கப்பட்டிருந்தது. அவ்வாறான ஒரு வழித்தடம் இலங்கையிலே இருக்கிறதா? நான் உங்களிடம் தான் கேட்கிறேன், இருக்கிறதா இலங்கையிலே? ஒன்றுபட்ட இலங்கைக்கிலே ஒன்றுபட்டு வாழ்வதற்கான வழி இருக்கிறதா? ஆகவேதான் சொல்கிறோம், நாங்கள் இலங்கையராக வாழ்வதற்கு, இணைந்து வாழ்வதற்கு நாங்கள் தயார். விழுந்து போன இலங்கையினுடைய பொருளாதாரத்தை கட்டி எழுப்புவதற்கு நாங்கள் தயார். எங்களுக்கான ஒருங்கிணைந்த இலங்கைக்குள்ள வாழ்கின்ற அனைத்து மக்களுக்கும் சமமான சட்டம் தரப்பட வேண்டும். எங்களது மண்ணிலே சிங்களவர் வாழ்கின்ற வாழ்வதிகாரம் எங்களுக்கும் வேண்டும். அதை தந்து விடுங்கள். நாட்டை நாங்கள் பார்த்து விடுகிறோம், கட்டி எழுப்புவோம். சிங்கப்பூராக எதிர்வரும் 10 ஆண்டுகளுக்கு மாற்றுவோம். தமிழர்கள் சபதம் எடுக்கிறார்கள். ஆனால் தர மறுக்கிறது இனவாதம். அதான் கேட்டேன், இலங்கையினுடைய முதலாவது ஆளுநராக இருக்கக்கூடிய வெள்ளைக்காரன் விட்டுட்டு போனதுக்கு பிற்பாடு வருகை தந்த ஜனாதிபதி முதல் இதுவரையான காலப்பகுதியிலே ஒருங்கிணைந்த இலங்கைக்குள்ளே அனைத்தும் ஒருங்கிணைந்த இலங்கையர்கள் என்ற மக்களாட்சி தத்துவ கோட்பாட்டை ஏற்றுக்கொண்டு வாழ்வதற்கான அதிகாரம் யார் தந்தார்கள்? ஒருவரை காட்டுங்கள். யாராவது ஒருவர் இருக்கிறார்களா? அப்படியானால் இது என்ன நடக்கிறது? நான் கவலைப்படுகிறேன், கண்ணீர் வடிக்கிறேன். உங்களது பாசையில் நாங்கள் இரண்டாம் இனம்தான், நாங்கள் சிறுபான்மை இனம்தான். ஆனால் அந்த சிறுபான்மை இனம் அந்த பெரும்பான்மை இனமும் அழிந்து விடாது என்பதற்காக கண்ணீர் வடிக்கிறோம். நாளை எங்களது ஸ்ரீலங்கா அழகான இலங்கை தேசம் சோமாலியாக மாறிவிடக் கூடாது என்பதில் கவனம் கொண்டிருக்கிறோம். அதனால் தான் சொல்கிறோம், அரசே, அரச இயந்திரமே, அங்கம் வைக்கிற தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களே, அமைச்சர்களே, உடனடியாக முடிவெடுத்து செயல்படுங்கள். சோமாலியாவாக எங்கள் நாட்டை மாற்றப் போகிறீர்களா? அல்லது ஒருங்கிணைந்த நாட்டுக்களே எல்லோரும் சமத்துவத்தோட வாழக்கூடிய சட்டங்களை மாற்றி அமைத்து எங்கள் நாட்டை இந்த அடிமைத்தனத்திலிருந்தும் பொருளாதார வீழ்ச்சியிலிருந்தும் காப்பாற்றப் போகிறீர்களா? ஆகவே முடிவெடுத்துக் கொள்ளுங்கள். தமிழன்தான் உங்களை எது இருந்தாலும் காப்பாற்றப் போகிறான். பெரும்பான்மை இனம் எங்கள் இனத்தை அழித்ததற்கு அதே ஒரு பேரழிவை பட்டினியால் நீங்கள் சந்திக்க போகிறீர்கள். அந்த பட்டினியிலிருந்து வாழ்ந்தவர்கள் நாங்கள் ஒரு வயிறு கஞ்சியோடு இருந்து விடுவோம். ஆடம்பரத்திலே வாழ்ந்து வாழ்ந்து குதூகலித்து போன நீங்கள், இனவாதத்தை கக்கிய நீங்கள் நாளைக்கு தமிழரிடம் கையேந்த வேண்டிய நிலை ஒன்று வரப்போகிறது. நாங்கள் எச்சரிக்கிறோம். பொருளாதார நிபுணர்கள் எச்சரிக்கிறார்கள். உணர்ந்து கொள்ள மறுக்கிறது. கடன் மேலே கடனை வாங்கி போட்டீர்கள். தமிழகம் வந்து விட்டது சீனா வைரஸ். நாளை கொழும்பை கடப்பதற்கு நாள் இருக்காது. விமானங்கள் வந்து இறங்காது, இறக்குமதி வந்தடையாது. சாப்பாட்டுக்கு வழியில்லாமல் பட்டினியால் மடியப் போகிறீர்களா?
ஆகவேதான் சொல்கிறோம், நாங்கள் அபிவிருத்தி தர மறந்தாய் எங்களுடைய தமிழர் தேசம் அபிவிருத்தி அடைந்து விட்டால் அவன் அதனூடாக உரிமை அரசியலை வென்று விடுவான் என்ற பயம். ஆகவே ஆயுதமேந்திய விடுதலை புலிகளாலே மீட்க முடியாத தமிழீழத்தை எந்த கட்சியை மீட்கும்? கட்சிகளை ஒன்றுபட முடியாத நீங்கள் தமிழீழத்தை எப்படி பெறப்போகிறீர்கள்? எப்படி பெறப்போகிறீர்கள்? ஒரு கட்சிக்களே தலைவனால் உருவாக்கப்பட்ட கட்சியை காக்க முடியாத நீங்கள் எப்படி உருவாக்கப் போகிறீர்கள்? ஆகவேதான் சொல்கிறோம், இறுதி நிமிடங்கள். வரலாற்று சொன்னதுக்கு 20ஆம் நூற்றாண்டிலே ஜப்பான் முதலாவது தோன்றியது, சீனா இரண்டாவது, மூன்றாவது இந்தியா தோன்றியது. சாலைகளை இல்லாமல் இருந்தது, போக்குவரத்து இல்லாமல் அது எத்தனையோ பேர் கண்டுபிடித்து அங்கே கரையேறினான். சாலை வழியாக பல தொடர்புகளை ஏற்படுத்தினான். கடல் வழியாக போய் மாதக்கணக்கிலே வருஷக்கணக்கிலே பாதைகளை கண்டு தொடர்புகளை ஏற்படுத்தி புதிய அத்தியாயத்தை பதிந்தார்களே. இந்த துருக்கி பல்கேரியாவும் கிரேக்கியத்தை ஆதிக்கத்தில் இருந்தபொழுது முஸ்தபா என்கின்ற பலகாட்சி என்கின்ற அந்த மனிதன் அரசாட்சி தத்துவத்தை ஒழித்து மக்களாட்சி தத்துவத்துக்கு அந்த நாட்டை மாற்றி இன்றைக்கு சிறந்த ஒரு நாடாக ஐரோப்பாவிலே துருக்கி இருக்கிறது. என்னது காரணம்? விவசாயத்தை வளர்த்தானடா, விவசாயத்தை. எங்களது நாட்டிலே விவசாயம் இருக்கிறதா? மானமுள்ள தமிழன் சொல்கிறியே, நீ விவசாயம் செய்கிறியா? உன் வீட்டிலே ஒரு கத்தரிக்கண்டு மிளகாக்கண்டு வச்சிருக்கிறியா? வரலாறு படித்த போது நெஞ்சு கொதித்து போனது, தான் ரத்தம் கொப்பளிக்கிறது. எங்களுக்கு வருவதற்கு ஆசை, ஆனால் எங்கள் நாட்டில் எனக்கு பாதுகாப்பு இருக்கிறதா? இன்று கூட வீதியால் நடந்து போன 2 பள்ளி மாணவிகள் கருத்தவரில் கடத்தப்பட்டிருக்கிறார்கள். அங்கிருந்த கமரா காட்டி கொடுத்திருக்கிறது. ஆகவே அண்ணனும் தங்கையும் தம்பச்சியும் தங்கச்சியும் அப்பா அம்மாவும் வீதியால் போவதற்கு பாதுகாப்பு இல்லை நாடாக இருக்கிறது. உண்பதற்கு உணவில்லை, எல்லாம் இறக்குமதி. நாட்டில் நடமாட முடிய பாதுகாப்பு இல்லை. அப்ப என்ன செய்யலாம்? என்ன செய்யலாம்? போய் பார், அந்த பிள்ளைகள் முக்காடு போட்டு விட்டு முஸ்லீம் பிள்ளைகள் நடந்து போகிறார்கள். பட்ட பகலிலே கருப்பு வாழ வந்து அந்த மாணவி ஒருவரை கடத்தி விட்டான். ஒன்று தப்பி ஓடிட்டு புத்தகம் அறிஞ்சிட்டு அதில் அந்த பிள்ளை தப்பிட்டது. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அனுரா வந்து லஞ்ச உள்ள ஒழிப்பாரா, நாட்டை காப்பாரா, ஒன்றிணைந்த நிலைகளுக்கு வார வழி இதை நாங்கள் நம்புறதுக்கு மடையர் மொக்கர் நாங்கள். அதுல அவருக்கு ஜால்ரா அடிக்கிற அர்ச்சுனா இந்த பேச போறது அதுதான். அர்ச்சுனா பல விடயங்களை பேசியிருக்கிறார். நாங்கள் பேசுவோம். முகவுரையில் நான் பல விடயங்களை பேசியதுக்கு காரணம் இருக்கிறது. இந்த சரமடியாக வெடிக்க போறது நிகழ்வுகள் ஏராளம் இருக்கிறது, பேசுவோம் பாருங்க. ஆகவே நான் முகவுரை கடந்து இப்பொழுது மன்றத்திலே நுழைய விரும்புகிறேன். இங்கே விருந்தினர்கள் வந்திருக்கிறார். வணக்கம் எஸ்பினா, வணக்கம் டேனியக்கா, வணக்கம் மணிபுரெக்ஸ், வணக்கம் பர்ணா.
வணக்கம் அண்ணா, வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
சூடு பிடிக்கணும் இன்றைக்கு, சூடு பிடிக்கும். ஓகே, வணக்கம். பாட்டு படிக்க வந்து நிற்கிறேன்.
வணக்கம் வணக்கம் வர்ணா, வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம். ஓகே அம்மா, நீங்க?
ஓ அண்ணா, பரவாயில்ல.
சரி, ஓகேம்மா, படிங்க. நன்றி.
சரி ச ப மம த த த ச நி ப ப க ம த நி சா நி ரி சா. அழகே அழகே எதுவும் அழகே அன்பின் விழியில்.
ஆம், நன்மைக்கு சொல்லிடும் பொய்களும் அழகு, வார்த்தையில் அழகு. எத்தனை அற்புதமான வரிகளை கொண்டு அழகாக பாடப்பட்ட ஒரு பாடல், அர்த்தமுள்ள ஒரு பாடல். கடந்த தினம் ஒரு நாள் அவர் வரவில்லை, இது சுகவீனம் காரணமாக இங்கு வரவில்லை. அதற்காக அழகான பாடலை என்ன காரணத்துக்காக வரவில்லை என்கின்ற அர்த்தமுள்ள ஒரு பாடலை எடுத்து வந்து இங்கு பாடி அசத்தி இருக்கிறார். ஆகவே 2025ஆம் ஆண்டு புதிய சாதனை படைக்கப் போகும் ஆண்டாக இருக்கிறதோ என்னவோ என்று ஆனந்தப்பட்ட வேளையில் இங்கு புதிதாக ஒன்று வந்திருக்கிறது. அது அதனை இல்லாமல் செய்துவிடும் என்ற இயக்கம் இன்று எனக்கு தொத்திவிட்டது. ஆகவே பயணிங்கள், சோர்ந்து விடாதீர்கள். மீளவும் ஒரு முறை உங்களது பாட்டுக்கு எங்களது தலை சாய்த்த நன்றிகள், பாராட்டுகள். வர்ணா சூப்பரா இருக்கு. SP sir,
ஓ ஓம் சார்.
SP sir, என்ன சார் நம்ம புள்ள?
சார் நான் வாங்கி போனேன் பாட்டுலே.
ஆமா சார்.
சூப்பரா இருக்கு. 8 வயசுல படிச்ச யாரு உன்னிகிருஷ்ணன் மகள் படிச்ச பாட்டு சூப்பர் பாட்டு.
ம்.
சங்கதி எல்லாம் சூப்பரா தான் இருக்கு.
நன்றி அண்ணா.
சூப்பர். ஒரு ஒரு பிரச்சனையும் இல்லாம படிச்சிருக்கிறீங்க. சூப்பரா படிச்சிருக்கீங்க. நன்றி நன்றி. நாங்கெல்லாம் நன்றி சொல்லுவோம் இப்படி படிச்சதுக்கு. நன்றி.
நன்றி அண்ணா.
பிரபல சமையல் கலை நிபுணர் யூடியூபர் டேனி அக்கா, உங்களோட கருத்தக்கா நிற்கிறீங்களா?
அண்ணா வாழ்த்துக்கள் வர்ணா, ரொம்பவும் நல்லா இருந்துச்சு.
நன்றி.
வார்த்தைகள் இல்லை சொல்ல.
நன்றி.
மிக்க நன்றி அக்கா, மிக்க நன்றி அக்கா. ஆமா இருக்காம்மா அடுத்த பாடு ஒன்றாமாண்டி.
இன்றைக்கு ஒரு பாட்டு தான்.
ஆ ஓகேம்மா. உடலை நீங்கள் குணமிருந்த வரை எல்லாம் எல்லாருக்கும் பொதுவான இறைவனை வேண்டுகிறோம்மா. சோர்ந்து போகாதீங்க, கவனமாக இருங்க. வைரஸ் வந்து கொண்டிருக்கான், தமிழகத்துக்கு வந்துட்டு தான் எப்போ உங்கள் நம்ம நாட்டுக்கு வருது தெரியாது. கவனமாக இருங்க, பார்த்து நடந்து கொள்ளுங்க.
என்னண்ணா காய்ச்சலா உங்களுக்கு?
நன்றி.
கண்ணேட்டு காய்ச்சல் பிள்ளைக்கு அதான் வரல.
ஆ காய்ச்சலோடய இந்த பாட்டை நல்லா கிளியா இதாக படிச்சிருக்கிறீங்க. சூப்பரா இருக்கு. ஒன்றும் தெரியல உங்களோட குரல்ல அப்படியே தெரியல ஒன்றும். சூப்பர்.
நன்றி.
அதான் நம்ம வர்ணா. எங்களுடைய இளங்குயில்கள் இப்படித்தான் மறைந்து கிடக்கின்றன. இலையுதிர் காலம் மரங்களில் நிரப்பில்லை என ஐயா வைரமுத்தவர்கள். என்ன இலையுதிர் காலம் மரங்களில் நிரப்பல்ல? இந்த ஐரோப்பிய நாடுகளை பார்த்தீங்கன்னா இப்போ குளிர்காலம் ஆரம்பித்து விட்டது. மரங்களிலே இலைகள் இருக்காது, அது அப்படியே பட்ட மரம் போல காட்சி அளிக்கும். அப்ப இலையுதிர் காலம் மரங்களில் நிரப்பல்ல என்பதற்கு ஐரோப்பாவுக்கு வந்து சென்றவர் அழகாக அவர் எழுதிக்கிறார். என்னது இலையுதிர் காலம்? மரங்களிலே இலைகள் இல்லாமல் இருக்கின்ற பொழுது பட்ட மரம் நினைத்துட்டு மறந்து நினைத்து விட்டு கடந்து விடாதே. அது வெயில் காலம் வருகின்ற பொழுது சூரியோதயத்தை கண்ட பொழுது அது குருத்து விட்டு அது மீளவும் வந்து விடும் என்கிறது. நீங்க ஐரோப்பாவில் உள்ள யாரையும் கேட்டு பாருங்கள், படங்களை பாருங்கள். பார்த்தா பட்ட எங்கட உள்ளனா வெட்டி பட்டு போச்சுன்னா வெட்டி சாய்ச்சிட்டு அடுப்பு கொண்டே வச்சிருவாங்க. ஆனால் மரங்கள் படாது.
ஆகவேதான் இலையுதிர் கால மரங்கள் நிரப்பல்ல. எங்களுடைய வர்ணாவை பார்க்கின்ற பொழுது எனக்கு அந்த கவிதை மட்டும்தான் எனக்கு அப்பப்போது நினைவுக்கு வந்து சேர்ந்துவிடும். அழகான ஒரு குரல் வளம், அற்புதமான ஒரு குரல் வளம், மிகவும் ஒரு சிறந்த ஒரு.